ஷ்யாம், இங்க திருமா அவர்களுடைய கருத்து அக்கறையா அரசியலா?
அரசியல் கலந்த அக்கறை தான். ஆனால் இதை ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும்.
ம்
ஒன்று வந்து RSS அதிமுகவை வழி நடத்துவதில் என்ன தவறுன்னு முருகன் அவர்கள் கேட்டதிலிருந்து தான் இந்த சிக்கல் வந்துச்சு. இந்த பிரச்சனை வந்ததுக்கு முதல் காரணம் அவங்க தான், கண்டிப்பாக விசிக கிடையாது.
ம் ஆமா.
அப்போ வழிநடத்துவதில் என்ன தவறுன்னு கேட்கும்போது அதிமுகவின் இரண்டு லீடர்கள், ஒன்று நிறுவனர் எம்ஜிஆர், அடுத்தது வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருந்தால், தொடர்ந்து இருந்திருந்தால் அவர் வந்து பாரதிய ஜனசங்கத்தோடு கூட்டணி வைத்திருப்பாரானா வைத்திருக்க மாட்டார். ஏன்னா அவர் சொல்கிற பல விஷயங்கள்லேருந்து அதை நம்ம மிக எளிதாக யூகிக்க முடிகிறது.
ம்
ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி வைத்தார்கள், அரசியல் கூட்டணி பாரதிய ஜனதாவோடு.
ம்
ஆனால் 2004 எப்போ வந்து சங்கராச்சாரியாரை கைது செய்தார்களோ அப்போதே அவர்கள் அதை திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள்.
ம்
ஒரு கைது நடவடிக்கை மூலமாக அதை தெரிவித்து விட்டார்கள். அதற்கு பிறகு வந்து பாரதிய ஜனதாவோடு எங்களுக்கு எந்த விதமான உறவும் இல்லை, தொடர்ந்து உறவே கிடையாது, உறவு வைக்கவே மாட்டேன் என்றும் பல முறை சொல்லியாச்சு.
ம்
2014 தேர்தல், 2016 தேர்தல், அது பிறகு அவர்கள் மறைவுக்கு பிறகு வந்து கட்சி பிளவுபட்ட போது ஓபிஎஸ் தலைமையில் வந்து தர்மயுத்தம் நடந்து அதற்கு பிறகு பிரதமர் தலையிட்டால் தான் நாங்கள் இணைந்தோம் என்று பாரதிய ஜனதாவோட மேலாண்மையை வந்து அதிமுக ஒத்துக்கொண்டு விட்டது.
ம் ம்
ஓபிஎஸ் அவர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, ரெண்டு பேர் கரங்களை பிடித்து சேர்த்து வைத்த ஆளுநர் வித்யாசாகர் ராவ் வரைக்கும் அது உறுதிப்பட்டு விட்டது.
ம்
அப்போ அதிமுக பாஜக அதன் மூலமாக ஒரு மறைமுகமான RSS அழுத்தம், இதை வந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதெல்லாம் வரலாற்று சம்பவங்கள் தான், யாரும் அதை மறுக்க முடியாது.
ம்
அப்போ வழிகாட்டுதல் இருக்கா இல்லையாங்கிறதா இப்போ கேள்வி.
ம்
வழிகாட்டுதல்னா கண்டிப்பாக RSS என்கிற ஒரு இயக்கம், அவர்கள் வந்து இந்து மதம் என்பதை அடிப்படையாக கொண்டு இயங்குபவர்கள்.
ம்
இன்னும் சொல்லப்போனால் ஏக இந்தியா. இன்னும் விளக்கமாக சொல்லப்போனால் அதிமுகவின் திமுகவின் அடிப்படை கொள்கையான மாநில சுயாட்சியை அவங்க ஏற்றுக்கிறது இல்லை, இடஒதுக்கீட்டை ஏற்றுக்கிறது இல்லை.
ம்
ஏனென்றால் வலிமையான பாரதம், நீங்கள் நிறைய RSS publication படித்து பாருங்க, வலிமையான பாரதம் அது வந்து ஒரே இந்தியாவாக இருக்கணும், ஜாதிகள் இருக்கக்கூடாது, ஆனால் மதம் இருக்கணும், இந்துவாக இணைவோம், இதெல்லாம் பல முறை அவர்கள் சொன்ன விஷயம்தான்.
ம் ம் ம்
அதற்கும் அதிமுகவுக்கும் கண்டிப்பாக அது அந்த சித்தாந்தத்தில் அதிமுக என்றைக்குமே கிடையாது, திமுக கிடையவே கிடையாது, விசிக கிடையவே கிடையாது.
ஓகே.
தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதாவை தவிர வேற எந்த கட்சியும் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண முடியாதுங்க.
ம்
இங்கே இருக்கிற வாக்கரசியலும் சரி அல்லது கட்சிகளோட சித்தாந்த அரசியலும் சரி அதுக்கு உதவி செய்யாது.
ம்
இப்படியான நிலைமையில் தான் எல்முருகன் அவர்கள் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நிறைய அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம் ம்
அதிமுக அதற்கு உடனடியாக பதில் சொல்லியிருக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.
ஓகே. அதை வலு சேர்க்கும் விதமா அம்பேத்கர், நேரு போன்றவர்களாலேயே பாராட்டப்பட்ட ஒரு நூற்றாண்டு கண்ட இயக்கம், அப்ப வழி நடத்துறதுல என்ன தவறு அப்படின்னு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி சில விஷயங்களையும் எல்முருகன் சொல்றாரு.
நான் நேற்று அதை அது அவரோட பேட்டி வந்த உடனே தொலைக்காட்சிகள் என்கிட்ட வந்து பேட்டி எடுக்கும்போது பழைய நிகழ்ச்சிகளை நான் நினைவு கூர்ந்தேங்க.
ம் ம்
ஆனால் நூறாண்டு கண்ட இயக்கம்னா அந்த இயக்கத்தோட சித்தாந்தம் வேற.
ம்
அவங்க வழிநடத்த முடியாதுங்கிறத வந்து அதிமுக தலைவர்கள் நிரூபிச்சிருக்காங்க, பலமுறை நிரூபித்திருக்கிறார்கள்.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு வலிமையாக பதில் சொல்லாததான் இந்த சந்தேகங்களை கிளப்புது.
ம்
பதில் இப்போ அக்னீஸ்வரன் பதில் சொல்லியோ இல்லை பெருமாள்மணி பதில் சொல்லியோ அதில் பயன் இல்லை.
சரி,
என்றால் பதில் சொல்ல வேண்டிய இடம் வேற.
ஓகே.
அவர்கள் சொல்லவில்லை என்று வரும்போது எங்களை மாதிரி ஒரு 50 வருடம் இந்த அரசியலெல்லாம் பார்த்தவர்களுக்கு பலதரப்பட்ட சந்தேகம் வருது.
ம் ம்
ஒன்று.
ம்
இரண்டாவது, ஏற்கனவே எப்படிங்க 2021 காலகட்டத்தில் வந்து அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனது?
ம்
பாரதிய ஜனதா அதிமுக உறவு இருக்குன்னு மக்கள் நம்பினாங்க.
ம்
வாக்காளர்களுக்கு அது வந்து ஒரு வகையான அலர்ஜியை கிரியேட் பண்ணுச்சு.
ஓகே.
ஏனென்றால் அது உண்மையும் கூட.
ம்
2019 ஏன் வந்து அதிமுக வந்து மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் போனது?
ம் சரி.
இதெல்லாம் தான் காரணம். இப்போ இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பாமக மாதிரியான கட்சிகள் கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை டீல் பண்ணுவாங்க.
ம் ஓகே.
ஆனால் அதிமுக உண்மையிலேயே கேர்ஃபுல்லாக டீல் பண்ணியிருக்கணும்.
சரி, பேசுவோம்.
எதிர்வினை ஆற்றவில்லை என்பது அரசியலில் தவறு.
ஓகே, பேசுவோம்.
அது சும்மா இருந்தால் ஒத்துக்கலாம். இது பாக்கியோட வாதத்தை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
சரி, பேசுவோம்.
அரசியலில் எதிர்வினை மிக மிக முக்கியம்.